Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 105 அதிகாரம் 3ஆம் வசனம். சங்கீதம் 105 அதிகாரம் 3ஆம் வசனம். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தரை தேடுகிறவர்கள் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் பல மனிதர்களோ தேவைகள் என்ற ஒரு காரியம் வரும்போது மாத்திரம் கர்த்தரை தேடுகிறவர்களாய் காணப்படுவார்கள். சுகம் தங்களுடைய வாழ்க்கையிலே வேண்டும் என்று சொல்லி நினைக்கும் போது மாத்திரம் கர்த்தரை தேடுகிறவர்களாய் காணப்படுவார்கள். இன்னும் ஒரு சிலர் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கர்த்தரை தேடினால் போதும் என்று சொல்லி காணப்படுவார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தரை ஒவ்வொரு நாளும் தேடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை இந்த நாளிலே நாம் செய்கிறோமாம்? பல நேரங்களிலே கர்த்தரை மறந்தவர்களாய் காணப்படுகிறோம். உலகத்தையே நோக்கி பார்ப்பவர்களாய் இருக்கிறோம். உலகத்தின் எல்லா காரியங்களையும் தேடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு கர்த்தரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய நிறைவான ஆசீர்வாதம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் காணப்படும். இந்த காலவேளையிலே கர்த்தரை தேடுகிறவர்களின் வாழ்க்கையிலே தேவன் வைத்திருக்கிறதான ஆசீர்வாதத்தை குறித்து சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்கிறது, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களின் வாழ்க்கையிலே என் தேவன் பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு காரியங்களை நாம் செய்யும் போது அதற்கேற்ற பலனை எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொரு காரியங்களை செய்யும் போது அதற்கேற்ற நன்மைகள் வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். ஆனால் பல நேரங்களிலே கிட்டுவதில்லை. ஏனென்றால் கர்த்தரை தேடாதபடி நாம் இருக்கிறதினாலே. ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்கும் போது அவர் நமக்கு பலன் அளிக்கிறார். நாம் செய்கிற எந்த விதமான காரியமாக இருந்தாலும் அதிலே வெற்றியை தருகிற தேவனாய் காணப்படுகிறார், பலனை தருகிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பலன் இல்லாதபடி இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தரை தேடுகிறவர்களாய் காணப்படுகிறீர்களாம்? வேதத்தின் அடிப்படையிலே முதலாவதாய் கர்த்தரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்கும்போது அவர் நமக்கு பலன் அளிக்கிறார். இரண்டாவதாக கர்த்தரை தேடும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னவென்றால், வேதம் சொல்கிறது, எஸ்றா 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எஸ்றா 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறதென்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறதென்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கரம் நன்மையாக காணப்படும் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, தேவனை தேடும் போது கர்த்தருடைய கரம் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையாக காணப்படும். இன்றைக்கு பல நேரங்களிலே நாம் யோசிக்கிற ஒரு காரியம், என்னை சுற்றிலும் தீமையான காரியங்களே நடைபெற்று கொண்டிருக்கிறது, என்னை சுற்றிலும் பல மனிதர்கள் பலவிதமான காரியங்களை தீமையாய் செய்கிறார்களே என்று சொல்லி. ஆனால் வேதம் சொல்கிறது, நீங்கள் தேவனை தேடுகிறவர்களாய் இருப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே எல்லாம் நன்மையாக முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய கரமானது கர்த்தரை தேடுகிறவர்களின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. அப்பொழுது அந்த கரம் எல்லா தீமையையும் நன்மையாய் மாற்றி தருகிறதாய் காணப்படும். இரண்டாவதாக கர்த்தரை தேடுகிறவர்களின் வாழ்க்கையிலே தேவனுடைய கரம் நன்மையாய் காணப்படும். மூன்றாவதாக கர்த்தரை தேடுகிறவர்களின் வாழ்க்கையிலே தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்னவென்றால், வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களின் வாழ்க்கையிலே நன்மைகள் குறைவுபடாது. இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையிலே தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கிறது, எல்லா காரியங்களிலும் குறைவாகவே இருக்கிறதே என்று சொல்லி நாம் யோசிக்கலாம். கர்த்தரை தேடும் போது என் தேவன் எல்லா குறைவுகளையும் நிறைவாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுகிறவர்களாய் நீங்கள் இருக்கும் போது உங்கள் வாழ்க்கையின் ஆசீர்வாதமானது பெரிதாய் காணப்படும். உங்களுடைய வாழ்க்கையிலே குறைவே என்பது இல்லாதபடிக்கு என் தேவன் எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்றி கொடுக்கிறவராய் காணப்படுவார். மூன்றாவதாக, கர்த்தரை தேடுகிறவர்களின் வாழ்க்கையிலே நன்மை குறைவுபடாது. நான்காவதாக, கர்த்தரை தேடுகிறவர்களின் வாழ்க்கையிலே தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை குறித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே, சாந்த குணம் உள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள், தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக வேதம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் வாழும், உங்கள் இருதயம் மகிழும், உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே இருதயம் நொறுங்குண்டவர்களாய் காணப்படுகிறோம். இருதயத்திலே சமாதானமும் சந்தோஷமும் இல்லாதபடி நாம் காணப்படுகிறோம். ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடும் போது அவர்களது இருதயமானது வாழுகிறதாக, மகிழ்கிறதாக, சந்தோஷப்படுகிறதாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வேண்டுமென்றால் கர்த்தரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக, கர்த்தரை தேடும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிறதான ஆசீர்வாதம் என்னவென்றால், வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
இங்கே பார்க்கும்போது ஐந்தாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடும் போது அவரை நாம் கண்டடைய முடியும். ஆம் பிரியமானவர்களே, அதிகாலையில் தேவனை தேடுகிறவர்களாய் நாம் இருக்கும்போது நம்முடைய தேவனை நாம் தரிசிக்க முடியும், அவரை கண்டடைய முடியும். இந்த பெரிய பாக்கியத்தை அவரை தேடும்போது மாத்திரம்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிறவர்களாய் நீங்கள் காணப்படுகிறீர்களா? அல்லது கடமைக்காக தேவைக்காக மாத்திரம் கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருக்கிறீர்களா? இன்றைக்கு அதை சிந்தித்து பார்த்து ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுவதற்கு தேவனிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தரை தேடுகிறவர்களுடைய வாழ்க்கையிலே என் தேவன் பலவிதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அதிலே ஒரு சில காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, கர்த்தரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களிலும் பலன் உண்டாகிறதாய் இருக்கிறது. இரண்டாவதாக, கர்த்தரை தேடும் போது கர்த்தருடைய கரம் நம் மீது நன்மையாய் காணப்படுகிறது. மூன்றாவதாக, கர்த்தரை தேடும் போது நம்முடைய வாழ்க்கையிலே குறைவு என்பதே இல்லாமல் காணப்படுகிறது. நான்காவதாக, கர்த்தரை தேடும்போது நம்முடைய இருதயம் மகிழ்கிறதாக, நம்முடைய இருதயம் வாழுகிறதாய் இருக்கிறது. ஐந்தாவதாக, கர்த்தரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்கும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவரை கண்டடைய செய்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே இவ்விதமான ஆசீர்வாதங்களை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தரை உண்மையான இருதயத்தோடு தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை தேடுகிறவர்களாய் நாங்கள் இருக்கும் போது தேவரீர் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவான ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் அவர்கள் உம்மை தேடுகிறவர்களாய் இருக்கும்போது நீர் அவர்களுடைய வாழ்க்கையிலே வைக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவரை தேடுகிறவர்களாய் இருக்கும்போது சகல ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.